சில நாட்களுக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த armstrong அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இது குறித்து தான் அந்த அந்த படுகொலை செய்யப்பட்ட நாளிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து பேசப்படு பொருளாக மாறிட்டு இருக்கு. அதில் என்னென்ன சூழ்ச்சிகள் இருக்கு, அவருடைய படுகொலையில் என்னென்ன சூழ்ச்சிகள் இருக்கு, இதற்கு முன்னாடி யார் இருப்பாங்க, அரசாங்கம் வந்து இதை எப்படி கையாளுத்தனமாக விட்டது, அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள், இது மாதிரி இதை இதை தொட்டே இந்த படுகொலை தொட்டே பல கேள்விகளை வந்து பலரும் எழுப்பிட்டு இருக்காங்க. அதில் திமுக வந்து ஆட்டி பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வி, ஒருத்தர் போட்ட கேள்வி அப்படின்னு சொல்லலாம், ஒருத்தர் கேட்ட கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அப்படி யார் அந்த மனுஷன்? அந்த ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு இந்த திமுக அரசு ஆடிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஆடிருச்சு. ஏன்னா மற்றவர்கள் திமுகவை பார்த்து விமர்சனம் வைத்தால் அவங்க அவதூறு கிளப்புறாங்க, பொய் செய்தியை சொல்றாங்க, திமுக மீது இருக்கக்கூடிய வன்மத்தை கக்குறாங்க, அவங்க மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், அவங்க சங்கி, அவங்க மங்கி, அவங்க சொங்கி அப்படின்னு சொல்லி என்னத்தையா சொல்லி உருட்டுவாங்க. ஆனா திமுகவுக்கு ஆதரவாக இத்தனை வருஷமா செயல்பட்ட ஒரு நபர், திமுக அந்த கூட்டத்தோட திமுக அந்த குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கு நீங்க நீ உங்களுக்கு தான் உங்களை நம்பி தான் நின்றேன் நானு, ஆனா நீங்களே சரியில்லை அப்படின்னு அவங்களை எதிர்த்தே பேசினா அவங்களுக்கு வலிக்குமா கூடாதா? வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும்ல. இன்னைக்கு வலிச்சிருக்கு, ஆடி போயிருக்கு. திமுக சேர்ந்த அத்தனை பேருமே அம்பலப்பட்டு போய் இன்றைக்கு நிற்கிறார்கள். அப்படி யாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம pa Ranjith, இயக்குனர் pa Ranjith தான் அந்த கேள்வி கேட்டு திமுகவை ஆட்டி பார்த்தவர். pa Ranjith அவர்கள் போட்ட ஒரு ரைட்டப் தாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இப்போ வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஒரு ரைட்டப்பை மட்டுமே பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பார்த்துருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் pa Ranjith அவர்கள் பதிவு பதிவு பண்ண அவர் அவர் ட்விட்டர் தளத்தில் எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ண எந்த போஸ்ட்டுமே இந்த அளவுக்கு பார்வை எட்டிருப்பாங்கன்னா இல்லை இல்லை தான் நினைக்கிறேன், நான் பார்த்த வரைக்கும் இல்லை. அப்போ இந்த அளவிற்கு ஒரு அரசியல் பதிவு திமுக பார்த்து எழுப்பின ஒரு பதிவு என்பது, கேள்வி எழுப்பின ஒரு பதிவு என்பது இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு அப்படின்னா அதில் ஏதோ ஒன்று இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியுது. அப்படி pa Ranjith அவர்கள் திமுக பார்த்து எந்த மாதிரி கேள்வி எழுப்பினாரு, pa Ranjith அவர்கள் இனி வரக்கூடிய காலத்தில் என்ன செய்ய போறாரு, இதை வைத்து நடக்கக்கூடிய அரசியல் என்ன, திமுக காரங்க எப்படி பா ரஞ்சித்தை கடிச்சு வைக்கிறாங்க, எல்லாற்றை பத்தி விரிவாக பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்னங்க pa Ranjith திடீர்னு திமுக பார்த்து இந்த அளவுக்கான கேள்வி எழுப்புறாரு, எப்படிங்க இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வந்திருக்கும், எனக்கு வந்துச்சு. ஏன்னா திமுகவுக்கு அவ்வளவு ஆதரவாக அவ்வளவு இணக்கமாக செயல்படக்கூடிய இந்த pa Ranjith அவர்கள் காட்ட விமர்சனம் வைக்க மாட்டாரு. ஒரு செய்தி நினைச்சா இது தவறுன்னு சுட்டி காட்டுவார் தவிர விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல எதுவும் பெருசா நான் வச்சு அவர் வச்சதாக நான் பார்த்தது கிடையாது. ஆனா திடீர்னு இறங்கி இப்படி செய்யறாரு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் அவர் மனசுலேயே ஒரு ஈரம் இருக்கும்ல, எவ்வளவு நாள் தான் வந்து சரி சரி போவாப்ல, ஒரு அளவுக்கு மேல ஒரு அளவு எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்லங்க. அந்த லிமிட்டை கடந்ததுனால தான் வேற வழியே இல்லை. இதுக்கப்புறம் இவங்க செய்யற தவறுகளை சுட்டி காட்டி ஆகணுண்டான்ற அளவுக்கு இறங்கிட்டாப்புல. என்னாச்சுன்னா, அந்த இறந்து இறந்த படுகொலை செய்யப்பட்ட இறந்து போன சொல்றத கூட படுகொலை செய்யப்பட்ட armstrong அவர்கள் வந்து பா ரஞ்சித்தோட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காப்லையா, நெருக்கமாக இருந்திருக்காரு, ரொம்ப நெருக்கமான ஒரு உறவுல இருந்திருக்காரு. அப்படி இருந்தனால தான் தன் அண்ணனாக ஒரு இருந்த ஒருத்தர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்க. அப்போ வந்து அவருக்கு ஒரு அவருடைய படுகொலையில் வந்து ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, இதுக்கு பின்னாடி பல யாரோ இருக்காங்க. அப்படி என்ன பதிவு போட்டுருக்காரு அப்படின்னா, திமுகவை முழுக்க முழுக்க விமர்சிச்சு தி இந்த கொலையில இந்த படுகொலையில இருக்கக்கூடிய சில கேள்வி, சில விஷயங்கள் வந்து கேள்வியாக அவர் வந்து தொகுத்து ஒரு அவருடைய தளத்தில் வந்து போட்டிருக்காரு, எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காரு. அதில் என்ன மாதிரி சொல்றாரு அப்படின்னா, திமுக அந்த திமுக அரசு சிறப்பாக செயல்படுறேன்னு சொல்றீங்க, ஆனால் பாருங்க காவல் நிலையத்திலிருந்து வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அவருடைய கொலை நடந்திருக்கு. அப்போ இந்த இவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நூறு மீட்டர் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி அவர் இவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து கொலை செய்கிறாங்க அப்படின்னா, ரவுடிகள் கூலிப்படை வந்து செய்கிறாங்க அப்படின்னா, காவல்துறையை பார்த்து கூலிப்படைகள் ரவுடிகள் எந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்கிறத பாருங்க அப்படிங்கிறத போட்டு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல்துறையை பார்த்து எந்த ஒரு ரவுடிகளுமே கொலைகாரர்களுமே பயப்படலை, அந்த அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு போயிருக்கு இன்னைக்கு அப்படிங்கிறத ஒரு ஒரு கேள்வியா போட்டு உடச்சிட்டார், வெளிப்படையாக உடச்சாரு. இவ்வளோ நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இப்போ pa ranjithே சொல்லிட்டாப்புல. இது ஒரு கேள்வி, இது உங்களுக்கு தாங்க முடியல, என்னது நம்மளை பார்த்து விமர்சிட்டாப்ல ரஞ்சித் அப்படின்னு தாங்க முடியல ஒன்னா. அடுத்து இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், நான் கூட நான் கூட திமுக தான் ஓட்டு போட்டேன். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக இப்போ பார்த்தோம்னா இந்த திமுக ஆட்சியில தான் தொடர்ச்சியாக தலித் மக்கள் வந்து தலித் மக்கள் மீதான அடக்குமுறை என்பது அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத போட்டு உடச்சாரு. இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குன்னா அதுல முக்கிய பங்கு வகித்தவர்கள் வந்து தலித் மக்கள் தான். நாங்கள் மட்டும் ஓட்டு போட்டா நீங்க யாரும் அதிகாரத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க, மறந்துடாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணன் armstrong உடைய உடல் வந்து அடக்கம் செய்வதற்கு அவர் அவர் வளர்ந்த பெரம்பூர்லேயே வந்து அடக்கம் செய்வதற்கு வந்து கொடுக்காம சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துட்டு இருக்காங்க, அப்படி இப்படி உழட்டி விட்டு கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி அப்படிப்பட்டு ரொம்ப நெருக்கடி கொடுத்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இது எங்களால் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு போட்டு உடச்சிருக்காப்புல. இப்போ என்னன்னா, இப்போ அவங்க அதாவது ஐயா ஸ்டாலினுடைய அப்பாவுக்கு தந்தைக்கு வந்து இடம் வேணும்னா அவங்க வாங்கிடுவாங்க, நீங்கள் கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமாங்க, நீங்கள் கேட்குறவங்களுக்கும் வாங்கி கொடுக்க முடியுமாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தோணும், புரியுதுங்களா? ஏன்னா இவங்க எல்லாத்துக்கும் எல்லாமும் சொல்லுவாங்களங்க, அதெல்லாம் செய்ய மாட்டாங்கிறத அந்த அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க. அதை இங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்ப pa ranjith அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கேள்விகளை வந்து திமுக பார்த்து எழுப்புறாரு. எல்லாரும் எழுப்புற கேள்வியை தான் அவர் எழுப்புறாரு. இப்ப pa ranjith கேட்ட கேள்விதான் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா அவர் அந்த சப்போர்ட்டராக அந்த திமுகவுக்கு ஆதரவாக இத்தனை நாளா செயல்பட்டவர். அப்ப அவங்களே தவறு பண்ணிருக்காங்க, இந்த அரசாங்கத்தின் மீதே நம்பி நம்பிக்கை கிடையாது, நீங்க என்ன வந்து சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறீங்க, என்ன இவ்வளவு இவ்வளவு ரவுடிகள் வந்து தலை தூக்கியிருக்காங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பு இருக்கணும், நீங்க தான் பொறுப்பு இருக்கணுங்கிற அளவுக்கு திமுக இறங்கி செய்யறதுனால தான், pa ranjith செய்யறதுனால தான் இதை வந்து அதிக அளவுக்கு வந்து பேசப்படுது. அப்ப இது ஒரு விஷயம் போயிட்டு வச்சுங்களேன். இப்படி pa ranjith பதிவு போடுறதுக்கு திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, நேரடியாக பதில் சொல்றேங்கிற பேர்ல pa ranjithஐ மிரட்டுறாங்க. pa ranjith இந்த பதிவை நீக்குவாரு, நீக்கவில்லை என்றால் வந்து அதை வந்து திரும்ப பெறுவாரு அப்படின்னு மிரட்டுறாங்க. அவர் அண்ணன் மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அக்கறையில் போட்டிருக்காரு, அவர் மீது ஒரு அதீத பாசத்தில் வந்து போட்டிருக்காரு தவிர மனக்குமுறலை தவிர மற்றபடி வந்து அவர் திமுக வந்து விமர்சிக்கிறார், திரும்ப பெறுவார் அப்படின்னு ஒரு இயக்குனர் போறாருங்க. இது ஒரு மிரட்டல் துணியில தான் அது பதிவே பார்க்க முடியுது நம்ம. அப்ப இந்த அளவுக்கு மிரட்டுவாங்கன்னா பல பேர் ரைட்டு போட்டுட்டு இருக்கான். pa ranjith நீங்க சங்கியா மாறிட்டீங்க, pa ranjith சங்கி சொன்னா யாரா நம்புவாங்களா? pa ranjithோடு நமக்கு வந்து ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கு. அவர் அவர் கருத்திலாக நம்ம வந்து அதை முரண்பாடா முரண்பாடா பார்க்குறோம், கருத்தை கருத்தா பார்க்குறோம், அவ்வளவுதான். தனி மனித வெறுப்பு விருப்ப வெறுப்புலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல pa ranjith கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எவனா பதில் சொல்ல முடியுமா?
ஓ உடனே சரவணன் சொல்றாப்புல, யாரு திமுக சேர்ந்த சரவணன் அவர்கள் வந்து சொல்றாப்புல, இது வந்து pa Ranjith வந்து நீங்க வந்து இருங்க, விசாரணை போயிட்டு இருக்கல, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, பல பேர் வந்து தலித் மக்களுக்கு எதிராக வந்து திமுக இயங்குவது போல ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க, அதே போல நீங்களும் உருவாக்க நினைக்கிறீங்களோ அப்படின்னு சரவணன் அவர்கள் வந்து பதிவு போடுறாப்புல. அப்ப உங்களை பார்த்து கேள்வி எழுப்புனாலே நீங்க சங்கி, திமுக எதிர்த்தாலே வந்து நீங்க சங்கி சங்கி சங்கின்னு எவ்வளவு நாள் நீங்க முத்திர குத்திட்டு இருப்பீங்க? எவ்வளவு நாள் முத்திர குத்தி முத்திர குத்திட்டு இருப்பீங்க? ஏன் திமுக தவறு செஞ்சா கேட்க கூடாதா? திமுக கூப்புக்கு போவது உறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நீங்க சமீபத்துல சமீபத்துல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதிகமாக ஒரு முக்கிய புள்ளிகளாக இருந்து வச்சுக்கோங்களேன், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய அடையாளம் தெரிஞ்ச நபர்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். எப்படின்னு தெரியல, அது படுகொலை செய்யப்படுகிறார்கள். நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க. ஆறு மாசமா யார் எந்தெந்த சமூகத்துக்காரங்க வந்து எந்தெந்த ரவுடின்னா வச்சுக்கோங்களேன், ரவுடின்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு ஒரு சாதி சாதி சங்க தலைவர் வச்சுக்கோங்க, முக்கிய புள்ளி வச்சுக்கோங்க, போராளின்னு வச்சுக்கோங்க. ஆனா எப்படி தொடர்ச்சியா வந்து ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுறாங்கன்னு தெரியல. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்னங்கிறது அது விவாத பொருளாக தான் மாற்றணும். அப்ப இப்படி போயிட்டு இருக்கு. கேள்வி எழுப்புனாலே சங்கினா எந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க பாருங்க. விசாரணை பண்ணிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். நீங்க வேணா பாருங்களேன், இந்த இந்த விஷயத்தை ஆற விடுவாங்க. ஆற விட்டு விசாரணை பண்றேன் விசாரணை பண்றேன் விசாரணை பண்றேங்கிற பேர்ல அப்படியே கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு பாருங்க, இன்னைக்கு பட்டியல் சமூக மக்கள் வந்து கட்டாயமா எதிர்த்து நிக்கிறது. திமுக செய்யக்கூடிய தவறுகளை தவறுன்னு சொல்லி பழகுங்க. சட்ட ஒழுங்கு சரி செய்ய துப்பு இல்லைன்னா துப்பு இல்லைன்னு சொல்லி பழகுங்க. திமுக சரி நல்லது செஞ்சா வாழ்த்துறோம், நல்லதா செய்ய மாட்டாங்களே. நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க? உடனே வந்து ஒரு ஊர்ல தப்பு ஒரு தவறு நடந்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணி விட்டுறது, வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறது, வேற வேற இடத்துக்கு போட்டுறது. ஆட்சியை குடிச்சவரா இருக்கே ஐயா ஸ்டாலினை தான் அப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அடுத்த ஆட்சியில வந்து ஐயா ஸ்டாலின் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்படிதான் அந்த நிலைமை தானே நீ இருக்கு. என்னத்தை நீங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்க, என்ன ஆட்சி கொடுக்குறீங்க, என்ன கட்டுப்பாடுல இருக்கு? ஏ ஊர் முழுக்க கஞ்சாடிச்சு தெரியும் எல்லா பக்கட்டும். ஒரு திருவிழாக்கு போக முடியல, ஒரு விசேஷத்துக்கு போக முடியல, பொறுக்கிகளா தெரியுறான், ரவுடிகள் தலை தூக்கிட்டான், அக்யூஸ்டுகளா இருக்கான். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? உள்ள அப்புறம் திரும்பி வெளியே செய்யறானே. போதைப் பொருள் இந்த ஆட்சியில போதைப் பொருள் பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கா இல்லையா? ஆயிருக்கு. கொலைகள் நட அதிகமாக நடக்குதா இல்லையா? படுகொலை நடக்குதா இல்லையா? நடக்குது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதான அடக்குமுறை அதிகரிக்குதா இல்லையா? நடக்குது. எல்லாத்தையும் எல்லாமே நடக்குது. ஆனா சிறந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இது இவங்க சொல்ற மாதிரி சொல்லுவோமே, இது உத்தரப்பிரதேச ஆட்சியா இல்ல தமிழ்நாடு ஆட்சியான்னு தெரியல, அப்படிதான் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடுமே. ஆனா இதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க பாருங்க. மூடிட்டு பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, இதுக்காச்சு சரி எதிர்ப்பு தெரிவிக்க எதிர்ப்பு தெரிவித்தா வந்து காசு வராது அப்படின்னு இருக்கா, நீ வாய முட்டா இருக்கானே பரவாயில்ல அப்படின்னு ஓரளவுக்கான அவனுடைய நேர்மையை பாராட்டலாம். ஆனா இதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க பாருங்க. ஏன்னா காசு எவன் தாலி இருந்தாலும் சரி திமுக முட்டு கொடுக்கணும், திமுக பாதுகாக்கணும். இவங்களுக்கு எல்லாமே காசு தாங்க. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து armstrong அவருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. போயிட்டு ஒரு பதிவு போறாரு. அவருடைய இந்த இதுல போடுறாங்க, தமிழ்நாடு முதலமைச்சருடைய பதிவு அந்த இதுல வந்து எக்ஸலத்துல வந்து பதிவு போடுறாங்க. ச சமீபத்தில் உயிரிழந்த, எப்படி உயிரிழந்த, அவரே இறந்துட்டாரா? வெட்டி படுகொலை செய்யப்பட்ட, கொலை செய்யப்பட்டேன்னு சொல்லி போடுங்க, படுகொலை செய்யப்பட்டேன்னு சொல்லணும். உயிரிழந்தனா எந்த அளவுக்கு மாத்துறாங்க பாருங்க. ஒரு பதிவுல அதையும் கவனிக்கணும் கவனிக்கணும். எல்லா உறவுகளும் தமிழ் மக்களும் இதை கவனிங்க, நன்றாக கவனிங்க. அங்க armstrong அவர்கள் வந்து படுகொலை இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பில் ஒரு பில்டு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்புல ஒரு வலுவான பின்புலத்தில் இருக்கக்கூடிய அவருக்கே இந்த நிலைமைனா நாளைக்கு யாருக்கு வேணா என்னென்ன நடக்கலாம் நடக்கலாம்ல. உளவுத்துறை என்ன செய்யும், காவல்துறை என்ன செய்யும்? சோசியல் மீடியாவில் வந்து ஐயா ஸ்டாலினை யார் ட்ரோல் பண்றாங்க, யாரை வச்சு மீம்ஸ் போடுறாங்க, நீங்க எடுத்து பாருங்க, அதே லிஸ்ட் எடுத்து பாருங்கப்பா. யார் இந்த திமுக எதிராக வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்கா, ஐயா ஸ்டாலினுக்கு எதிராக யார் பதிவு பண்ணியிருக்கா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக வந்து எத்தனை பேர் கருத்து பதிவு பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் தூக்கு கைது பண்ணு, ரிமாண்ட் பண்ணு, பயமுறுத்து, அச்சுறுத்து, அதுக்கப்புறம் அவனை பேசக்கூடாது. இதைத்தான் பண்ணுவாங்க தொடர்ச்சியா, இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. படுகொலை நடக்குதுங்க, நல்லவனா கெட்டவனா கொலை எப்படி எல்லாத்துக்கும் தீர்வாங்களா? அவர் ரவுடியா கூட இருக்கட்டுமே, ஒருத்தர் யாரும் யாரும் குறிப்பிட்டு சொல்ல, எவனோ ஒருத்தர் ரவுடியா கூட இருக்கட்டுமே, அவனை கொலை செய்வதற்கு இன்னொரு கூலிப்பட ஸ்கெட்ச் போட்டு தூக்குதுன்னா அப்ப காவல்துறை தூங்குகிறதா? இவங்க ஸ்கெட்ச் பண்ணி போற அளவுக்கு இருக்குன்னா அப்ப காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க ஒரு கேள்வி இருக்கும். உளவுத்துறை என்ன பண்ணுது, என்ன பண்ணுதுங்கிற கேள்வி வரும்ல. சோசியல் மீடியாவில் பதிவு போட்டா மட்டும் எங்கிட்டு தான் தூக்குறீங்க, அப்ப இந்த ரவுடிகளை தூக்குறது இல்லையா? என்ன கொடுமையோ பாருங்க மக்களே. கூடிய விரைவில் இந்த திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.